ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு மசாலா சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். எப்பயும் போல் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. தொட்டுக்க எதுவுமே தேவையில்ல. வாங்க இந்த சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் ஆயில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு விட்டுக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு நாலு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது கருவேப்பிலை வணங்கினதுக்கு அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மசியக்கூடாதுங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கறி மசாலா அரை டீஸ்பூன், கொஞ்சமாக தூளுப்பு ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போது கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க சப்பாத்திக்கு. அப்புறம் பொடியாக நறுக்கின மல்லி இலை போட்டுட்டு இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இது இப்போது நல்லா ஆறி வரணுங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம கோதுமை மாவு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி சப்பாத்தி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க குட்டீஸ்லாம். இப்போ கோதுமை மாவுக்கு தேவையான அளவு தூளுப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போது நாம் இதை மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இப்போது தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். வெங்காயம் தக்காளியில் இருக்கிறது எல்லாத்தையும் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. ஆல்ரெடி வெங்காயம் தக்காளிலேயும் ஈரப்பதம் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. ஆயில் விட்டுட்டு ஆயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவை நான் வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போது ஊறி வந்துச்சுன்னா மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போது ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பாருங்கள், மறுபடியும் ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நாம் இப்போது சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம்.
மாவை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ பெரிய chappathi போட போகிறோமோ அதுக்கு தகுந்தா போல் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு எப்படி வரமாவு போட்டு தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. தேய்க்கும் பொழுது பொறுமையாகவே தேய்ங்க, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவு. நார்மல் சப்பாத்தியை விட இதுக்கு அழுத்தம் தேவைப்படாதுங்க. லைட்டாக தேய்ச்சோம்னாலவே இந்த மாதிரி சூப்பராக நமக்கு தேய்க்க வரும். இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு தேய்ச்சோம்னா நமக்கு சாப்பிட்றப்போ லேயர் லேயராக chappathi கிடைக்கும். இல்லை இப்படி வேணாம் நார்மலாக தேய்ச்சிக்கிட்டாலுமே chappathi டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் நாலாக மடித்து தேய்ச்சிக்கிறேன். ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குங்க. மெதுவாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலே போதும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு chappathi தேய்ச்சாச்சுங்க. இதே போல் இன்னொன்று நம்ம தேய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாலு chappathi இந்த மாதிரி நம்ம ஒட்டுக்கா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போது நான் ரெண்டு chappathi போட்டு காட்ட போகிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி க தோசைக்கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் இப்போது சப்பாத்தியை போட்டுக்கலாம். கல் நல்லா சூடாயிருச்சு. chappathi தேய்ச்சி வச்சதை போட்டுட்டு நம்ம இப்போது இதை வேக வைக்கலாம். ஆயில், நெய், பட்டர் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குட்டீஸுங்களுக்கெலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் பட்டர் தடவி கொடுங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். பாருங்கள், பட்டர் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஃப்ளேவராக இருக்கும் நம்ம பட்டர் போட்டு செய்யும் பொழுது. அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும் பட்டர் யூஸ் பண்ணோம்னா. இப்போது ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நாம் இப்போது இதை எடுத்துடலாம். அதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியும் நம்ம போட்டுக்கலாம். இந்த சப்பாத்திக்கு நான் ஆயில் போட்டு செஞ்சேன். நல்லா வாசங்க, chappathi வேக வேக வாசம் சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் நம்ம கம்மியாகவே விட்டுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் வேற ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.